பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 8. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள், ஏனெனில் அன்பு திரளான பாவங்களையும் போக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. உங்களை ஆசீர்வதிப்பதே கடவுளுக்கு விருப்பம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு விருப்பமாய் இருக்கிறது என்று வாக்கு கொடுத்தவர் உங்களையும் இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவாயிருக்கலாம், நீங்கள் செல்லக்கூடிய பாதைகளாயிருக்கலாம், உங்களுக்கு எதிராக தீமை செய்கிறவர்களாக இருக்கலாம், நீங்கள் வாழக்கூடிய இடத்திலே பிரச்சனையோடு இருக்கலாம். எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவதை உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே எல்லாம் நடக்கும். எனவே நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும். பாருங்கள், அன்னை தெரசாவினுடைய வாழ்க்கையிலே அவர் வெளிநாட்டிலிருந்து கடந்து வந்து நம்முடைய இந்திய தேசத்திலே ஏழை எளிய மக்களை பார்த்து மனதுருகி அவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சகோதரியாக அவரை அர்ப்பணித்துக் கொண்டார். எனவேதான் அவர் வாழும் புனிதர் என்று மக்கள் சொன்னார்கள். அதன் பிறகு திருச்சபை அவரை ஒரு புனிதையாக உயர்த்தியது. ஏன் தெரியுமா? அவரிடம் இருந்த அந்த மாறாத அன்பு. அதே அன்பை தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம்தான் அந்த நிறைவான அன்பு இருக்கின்றது. எனவே அன்பின் மகிமை என்ன என்று இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், பாருங்கள் என் மகனே மகளே, நீ இந்த உலகத்தில் வாழும் பொழுது எதன் மீது நீ அதிக அன்பு செலுத்துகின்றாயோ, யார் மீது அதிக அன்பு வைக்கின்றாயோ, அந்த இடத்தில் இருந்துதான் உன்னுடைய வாழ்க்கையின் தோல்வி ஆரம்பிக்கும் என்று அவர் சொல்லுகின்றார். ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு, ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு அவரை தேடி வந்து எவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் தன்னையே கல்வாரி பலியில் முழுமையாக ஒப்பு கொடுத்து கல்வாரி பலியிலே தன்னை தகன பலியாக அர்ப்பணித்து சிலுவையில் நம்மை நினைத்து பார்த்து அவர் முழுவதும் தன்னுடைய உயிரை கொடுத்து ஆசீர்வதித்தாரே. அந்த அன்பு இந்த உலகத்தில் யாரிடமும் கிடையாது. நமக்காக யாரும் உயிரை கொடுக்க மாட்டார்கள். ஒருவேளை நம்முடைய தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்காக நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது உடலில் ஏதாவது ஒரு உறுப்பு தேவைப்பட்டால் அதை கொடுப்பதற்கு முன் வருவார்கள். யாருமே பிள்ளைகளுக்காக மரிப்பதற்கு முன்வர மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு தாய் தகப்பனுடைய ஒரு அன்பு. அதே போல் பாருங்கள், இந்த பொல்லாப்பான காலத்திலே இளைஞர்களும் இளம் பெண்களும் தவறான வழியில் செல்கிறார்கள். ஆரம்பத்திலே நண்பர்களாக பழகுகிறார்கள், பேசுகிறார்கள். அதன் பிறகு அது காதலாக அன்பாக மாறுகின்றது. அதன் பிறகு தங்களுடைய வாழ்க்கையே அழித்து கொண்டு சாத்தானுடைய கரத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய அநேக இளைஞர்களையும் இளம் பெண்களையும் பார்க்க முடிகின்றது. எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய அன்பின் மகிமையை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன். இயற்கையின் வழியாக வெளிப்படுத்துகின்றேன், உன்னுடைய தாய் தகப்பன் வழியாக வெளிப்படுத்துகின்றேன், உன்னுடைய நண்பர்கள் வழியாக வெளிப்படுத்துகின்றேன். அதை பார்த்தும் அதை அனுபவித்தும் ஏன் என்னை அன்பு செய்ய நீ மறுக்கிறாய் என்றும் அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் அந்த பாவங்கள் கூட மன்னிக்கப்படுமாம். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை அவர் சொல்லுகின்றார். ஒருவேளை நீங்கள் சாவான பாவத்தில் இருக்கலாம், உங்களுடைய ஆத்துமா நரகத்திற்கு போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் பாவம் செய்திருக்கலாம். நீங்கள் மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யக்கூடிய வேளையிலே உங்களுடைய அன்பின் மகிமை என்ன என்பதை நீங்கள் உணரும் பொழுது ஆண்டவருடைய அன்பின் மகிமையும் உணர்ந்து கொள்ள முடியும். கலாத்தியர் 6வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி நாம் மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்ள முடியும்? மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தும் பொழுது நம்பிக்கை வைப்பது அல்ல. அன்பு வேறு, நம்பிக்கை வேறு, விசுவாசம் வேறு. எனவே மற்றவர்களிடமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் குடியிருக்கின்றார் என்பதை அறிந்து அவர்களை நேசித்து அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, கஷ்டங்களிலும் அவர்கள் வேதனையிலும் இருக்கும் பொழுது ஆறுதலான வார்த்தைகளை பேசி அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த உன்னதமான அன்பு வெளிப்படுகின்றது. எனவே தான் மத்தேயு 5வது அதிகாரம் 9வது வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். நீங்கள் அமைதி ஏற்படுத்தக்கூடிய வேளையிலே நீங்கள் கடவுளுடைய மக்களாக, கடவுளுடைய பிள்ளைகளாக, உரிமை பேறு பெற்ற பிள்ளைகளாக உங்களை கடவுள் மாற்றுகின்றார். யார் அந்த கடவுள்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய பெயர்தான் இம்மானுவேலன். இம்மானுவேலன் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து ஒரு புனிதராக அந்த உலகத்தில் வாழ வேண்டும், ஒரு புனிதையாக அந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. 3 யோவான் 4வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பிள்ளைகள் உண்மைக்கு ஏற்ப வாழ்ந்து வருகிறார்கள் என கேள்விப்படுவதை விட மேலான பெரும் மகிழ்ச்சி எனக்கு இல்லை என்று எழுதுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலே அழகாக அற்புதமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கேள்விப்படும் பொழுது உங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சி வருகின்றது, ஒரு சந்தோஷம் வருகின்றது, உங்களுக்குள் ஒரு புதிய தெம்பும் ஆற்றலும் வருகின்றது. அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடவுளை அன்பு செய்யக்கூடிய வேளையிலே அவர் பட்ட கஷ்டங்களை நினைத்து எனக்காக மரித்தார், என்னுடைய குடும்பத்திற்காக மரித்தார், என்னுடைய பிள்ளைகளுக்காக மரித்தார், என்னுடைய வேதனைக்காக மரித்தார், என்னுடைய நோய்க்காக மரித்தார், என்னுடைய கண்ணீருக்காக மரித்தார் என்று சொல்லி முழு நம்பிக்கையும் அவர் மீது வைத்து நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையில்தான் அந்த அன்பின் மகிமை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து அன்பின் பிள்ளைகளாய் மாறுவோம். மற்றவர்களை அன்பு செலுத்துவோம், மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்வோம். சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. காலை பொழுதிலே அன்பின் மகிமை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. வாழக்கூடிய நாட்களிலே, இந்த குறுகிய காலங்களிலே மற்றவர்களை அன்பு செய்து மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு, குறிப்பாக ஏழை எளிய மக்கள் மீது நாங்கள் மிகவும் அன்பு செலுத்தி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும் தகப்பனே. திருச்சபையின் வரலாற்றை வாசிக்கக்கூடிய வேளையிலே எல்லா புனிதருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரே மாதிரியாக இருப்பது, அவர்கள் உம்மீது அன்பு செலுத்தி உமது மாட்சிமையும் மகிமையும் புரிந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் முடிந்த அளவுக்கு உதவி செய்தார்கள் என்றுதான் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, நாங்களும் வாழக்கூடிய வாழ்க்கையிலே உம்மை அன்பு செய்து, குடும்பத்தில் இருக்கிறவர்களை அன்பு செய்து, கணவன் மனைவியாய் இருக்கக்கூடியவர்கள் விட்டு கொடுத்து, பிள்ளைகள் சொத்து செல்வங்களுக்கு ஆசைப்படாதபடி ஆண்டவரே எல்லா நேரங்களிலும் உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை துதித்து வணங்கி உம்மை மட்டுமே அன்பு செய்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை அன்பு செய்வோம். அவர் கொடுத்த வார்த்தைகளை உள்ளத்தில் நிறுத்துவோம். தொடர்ந்து அவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் தரும் ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.